நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளியிருக்கிற சோமேசர் முதுமொழி வெண்பா பதிவு 78. தலைப்பு படை செருக்கு. படை செருக்கு அப்படிங்கிறது அந்த படையோடைய வீரியம், வெற்றிப்பாடு. இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் காண முயலெய்த அம்பினில் யானை பிளத்த வேல் ஏந்தல் இனிது அப்படின்னு சொல்றார். தெய்வப்புலவர் சொல்லியிருக்கிற இந்த குறளுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, காட்டு முயலை குறித்தவராமல் எய்து வீழ்த்தி கொன்ற அம்பினை காட்டிலும் யானை மேல் எறிந்து குறித்தவறிய வேலை தாங்குதலை படைமறவருக்கு இனிதாகும் அப்படின்னு எடுத்து சொல்றார். இதற்கு முனிவர் கூறியிருக்கிற செய்யுள் பார்த்தோம்னா, மன்மதன் நின்னோடு எதிர்ந்து வீறு அழிந்து மாண்டாலும் துன்ன புகழே பெற்றான் சோமேசா, புன் நெருங்கும் காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவே ஏந்தல் இனிது. இதுக்கு அர்த்தம் பார்த்தோம்னா, புல்லடர்ந்த கானகத்தின் கண் ஓடும் முயலை பிழையாமல் எய்த அம்பை ஏந்தலினும் வெள்ளிடை நின்ற யானையை எறிந்து பிழைத்த வேலை ஏந்துதல் நன்று. உதாரணம் எடுத்து சொல்றாரு. மன்மதனாகிய காமவேன் அறிவானந்த வடிவாயுள்ள தேவரீரோட எதிர்த்து பெருமை கெட்டு பொடியானாலும் மிக்க புகழையே அடைந்தான் அப்படின்னு எடுத்து சொல்றார். காண முயல் என்றதுனால வெள்ளிடை நின்றது என்பதும், பிழைத்த என்றதுனால பிழையாமல் என்பதும், முயற்கு தக எய்த என்றதனால் யானைக்கு தக எறிதலும் வருவிக்கப்பட்டன. அம்பு தூர இலக்கில் எய்யப் பெறுவது, வேல் கைக்கெட்டிய தூரத்தில் எரியப் பெறுவது, காணமுயல் ஆளை கண்டால் அஞ்சு காட்டுச்சார் ஓடுவது, களிறு எதிர்த்து நிற்பது, தூர இருந்து எய்தத்தக்க களிற்றின் மேல் அணுகி எறிந்தது படை செருக்கு. அணுகி துன்புற்று தக்க முயலை எய்தது படை இழிவு. ஆகவே வெற்றி தோல்விகளில் செருக்கு இல்லை, எதிர்க்க பெற்ற பொருளின் உயர்வு இழிவுகளில் செருக்கு அமைந்துள்ளது என்பதாகும். ஆதலால் யானை பிழைத்த வேல் இனிது என்று பாராட்ட பெறுகிறது. பிறிது மொழிதலாகிய முயல் வலியற்ற வீரரையும் களிறு எதிர்த்து பொறும் வீரரையும் காட்டின என்பது tirukural தொகுப்பாசிரியருடைய குறிப்பு. கதை பார்த்தோம்னா, சூரபத்மனால பெரும் துன்பமடைந்து வருந்திய தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிடவும் பெருமான் எம்மிடம் ஒரு புதல்வன் தோன்றி அவனை அழிப்பான் என்று அருளினார். பின் சனகாதி முனிவர்களுக்கு தத்துவ ஞானத்தை உணர்த்தும் பொருட்டு ஞானமுத்திரை தாங்கி மோன நிலையில் அமர்ந்து அருளினார். தேவர்கள் எல்லாம் எம்பெருமான் யோக நிலையில் இருத்தல் கண்டு வருந்தி அவரை போகமூர்த்தியாக விளங்க செய்யும் பொருட்டு திருமாலிடம் முறையிட்டார். திருமால் மன்மதனை ஏவ மன்மதன் அஞ்சினான். பின்னர் தேவர்களின் சாபத்தால் கெடுவதை விடவும் சிவபெருமானது மரக்கருணையினால் தண்டிக்கப்படுதல் மிக மேலானது என்று கருதி சிவபெருமானிடத்து தன் பாணங்களை பெய்கையில் பெருமான் நுதல் விழியால் நோக்க நீர் ஆயினான். கந்தபுராணத்தில் இது சொல்லப்பட்டிருக்கு. இதை இசையும் மெனினும் மிசையாதெனினும் வசைத்தீர எண்ணுவர் சான்றோர் விசையின் அரிமா உள்ளங்களித்து அம்பினில் தீதோ அரிமா பிழை பெய்த கோல் அப்படின்னு நாலடியாரில் சொல்லியிருக்கு. அதாவது சிங்கத்தின் மேல் அம்பு எய்து அது தவறினாலும் பெருமையுண்டு, நரியின் மேல் அம்பெய்து அதன் மார்பை பிளந்தாலும் பெருமை இல்லை. அதுபோல செய்தற்கரிய பெரிய காரியத்தை தொடங்கி முயன்று அது முடிவு போகாதாயினும் பெருமை உண்டு, இழிவான தொழிலை தொடங்கி முடிந்தாலும் பெருமை இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆடுக்கொள்வோன் மடங்கள் முன்வெல்லவென்று வருதலே யாற்றலன்றோ அப்படின்னு பிறபுலி வசவன்ல சொல்லியிருக்கு. மன்மதன் தன்னுடைய புகழ் பெற்றமைய ஒப்புடை ஒருவனை உருவழிய அப்படி அழல் எலி விழித்தவனே அப்படின்னு திருவாவடுதுறை பதிகத்துல ஞானசம்பந்தர் பெருமான் திருவாக்கால் அறியப்படும். இதே இது சித்தியார்ல கண்ணுதல் யோகிருப்ப காம நின்றிட வேட்கைக்கு விண்ணுரு தேவராதி மெலிந்தமை ஓரார் மால்தான் எண்ணிவேல் மதனை ஏவ எரிவிழிந்து இமவான் பெற்ற பெண்ணினை புணர்ந்து உயிர்க்கு பேரின்பம் அளித்தது ஓரார் அப்படின்னு சித்தியார்ல ஈசனை பத்தி சொல்லும்போது சொல்லியிருக்காங்க.
பொழிப்புரையை பார்த்தோம்னா, சோமேசா, புல்லடர்ந்த காட்டில் ஓடும் முயலை தவறாமல் எய்த அம்பை ஏந்துதலை விட நன்கு புலப்படத்தக்க வகையில் வெளியில் நின்ற யானையை எறிந்து தவறிய வேலை ஏந்துதல் நன்று. இதற்கு எடுத்துக்காட்டு, மன்மதன் உன்னை எதிர்த்து நின்று வீறு கெட்டு இறந்தாலும் மிக்க புகழை அடைந்தான் அப்படின்னு சொல்றது. மீண்டும் ஒரு முறை செய்யுள பார்த்தோம்னா, மன்மதன் நின்னோடு எதிர்ந்து வீறு அழிந்து மாண்டாலும் துன்ன புகழே பெற்றான் சோமேசா, புன் நெருங்கி காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.